அந்த இது ஒரு மாதிரி இரைச்சல் வரும்.
18 நாளை மின்சார வாரியத்தில் நீண்ட நாட்களாக தேங்கி இருக்கக்கூடிய கோரிக்கைகளை வலியுறுத்தி கூட்டு முறையீட்டு போராட்ட ஆர்ப்பாட்டத்தை மின்ஊழியர் மத்திய அமைப்பு CITU சங்கம், மின்துறை பொறியாளர் அமைப்பு, ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு என்ற மூன்று அமைப்புகள் இணைந்து செய்ய இருக்கிறது. இந்த போராட்டத்தில் ஒரு 8,000-லிருந்து 10,000 ஊழியர்கள் பங்கு பெறுவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். மிக மிக முக்கிய கோரிக்கைகள், அதாவது வாழ்வாதார கோரிக்கைகள் என்று சொல்லக்கூடிய ஓய்வு பெற்றவர்களுடைய கோரிக்கைகள், உள்ள வேலை செய்யக்கூடிய கோரிக்கைகள் என்றெல்லாம் தொடர்ந்து பேசிக்கொண்டு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. வழக்கு சம்பந்தமாக கூட நிர்வாகம் அதை பற்றி கவலைப்படாமல் அதை செட்டில் பண்ண தயாராக இல்லை என்ற ஒரு சூழலில் தான் தேங்கி இருக்கக்கூடிய கோரிக்கைகள் உட்பட வைத்து நாங்கள் கூட்டு முறையீட்டு ஆர்ப்பாட்டத்தை நாளை நடத்திருக்கின்றோம். அது மிக முக்கியமான கோரிக்கைகளாக மின்சார வாரியத்தை பிரித்த பிறகு ஓய்வு பெற்றவர்களுடைய உள்ளே பணிபுரியக்கூடிய ஊழியர்களுடைய பென்ஷன் யார் வழங்குவது என்பது தொடர்பான அந்த ஒப்பந்த சரத்தில் கிளாரிட்டியா ஊழியர்களுடைய பாதுகாப்பு உத்தரவாதம் செய்யப்படவில்லை. என்ஃபோர்சிங் த சக்சஸர் என்டிட்டி, அதாவது கொடுக்க சொல்லுவோம் என்று சொல்லி மேம்போக்காக இருக்கின்ற ஒரு விஷயம் இருக்கு. Cash flow of the company, கம்பெனியோட வரவு செலவு கணக்கின் அடிப்படையில் தான் கொடுப்போம், நாங்க முழுமையாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இன்னொரு இடத்தில் சொல்லப்படுது. இதையெல்லாம் மாற்றி கேரளாவை போல, ஆந்திராவை போல, பஞ்சாபை போல, டெல்லியை போல அந்த மாநில அரசுகள் ஓய்வு பெற்றவர்களுக்கு சம்பந்தமாக போடப்பட்ட ஒப்பந்தத்தில் அந்த சக்சஸர் என்டிட்டி கொடுக்கும், அப்படி கொடுக்காத பட்சத்தில் மாநில அரசு கொடுக்கும் என்ற உத்தரவாதம் அந்த ஒப்பந்தத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சரத்து இந்த ஒப்பந்தத்தில் இல்லை. இந்த ஒப்பந்த சரத்தில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்று அது முதன்மையான கோரிக்கையாக நாங்கள் அதை வைத்திருக்கோம். ரெண்டாவது, மின்சார வாரியத்தில் ஆரம்ப கட்ட பணி 46,000 காலி பணிகள் இருக்கு. ஒவ்வொரு மாதமும் 1000 பேர், ஒவ்வொரு ஆண்டும் 3000 பேர் ரிட்டையர் ஆயிட்டு போறாங்க. தினமும் விபத்து, தினமும் இறப்பு என்று தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. வேலை செய்ய பணியாளர்கள் இல்லை. கேங்கன் பணியாளரை கசக்கி போகிறார். ஒப்பந்த ஊழியர் இல்லை என்கிறார்கள். ஒப்பந்த ஊழியர்கள் ஒவ்வொரு செக்ஷன் 10 பேர் வச்சு வேலை செய்கிறாங்க. அப்ப 91% இருக்கக்கூடிய காலி பணிகள் நிரப்பிட வேண்டும். அது 46,000 எண்ணிக்கை இருக்கிறது. குறைந்தபட்சம் கேங்மேன் பணியாளரை ஹெல்ப்பர் ஆக்கணும், லெப்ட் அவுட் கேங்மேன் 5,000 எடுக்கணும், ITI படித்த களவுதியார் ஒரு 10,000 பேர் எடுக்கணும். அசஸர் பணியிடங்களில் கிட்டத்தட்ட ஒரு 7,200 காலியாக இருக்கு. அசஸர் மட்டுமே 4,750 காலியாக இருக்கு. 7,500 லொகேஷன்ல ரீடிங் எடுப்பதற்கு ஆட்கள் கிடையாது. ஐஏ பதவி பெற்று அவர் போய் ரீடிங் அப்படி பார்த்தாலும் கூட வேலை செய்வதற்கு ஆட்கள் கிடையாது. ஆனா இப்ப வேலை செய்வதற்கு ஆட்கள் எடுக்க கணக்கீட்டு பணி குறைந்தபட்சம் 5,000 பேர் எடுக்கணும் என்று சொல்றான். ஏஐ எடுக்கணும், டிஐ எடுக்கணும் என்று இவ்வளவு காலி பணிகளை வைத்துக் கொண்டு மனித உரிமை மீறலை இந்த மின்சார வாரியம் செய்கிறது, தமிழக அரசு செய்கிறது என்று சொல்லி நாளைக்கு அந்த கூட்டு முறையீட்டு போராட்டத்தை நடத்திருக்கிறான்.
மின்சார வாரியத்தில் பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ந்து நாங்கள் அவர்களை கவனத்தில் கொண்டு போறோம். கிராஜுவிட்டி எல்லா மாநில அரசு நிறுவனங்களும் கொடுத்தாச்சு. 20 லட்சத்துல 25,000 அரசாணை, அரசு போட்ட ஆணை, மின்சார வாரியம் ஒரு அரசு நிறுவனம் இங்க அமலாக்கல, எதுக்கு கொடுக்கணும்ன்ற ஒரு கேள்வி இங்க இருக்கிற ஜிஎம்டி கேட்கிறாரு. இது சின்ன சின்ன விஷயம். 3 லட்சத்துல இருந்து 5 லட்சம் ஃபேமிலி பெனிஃபிட் பண்ணி கேங்மேன் காக்கா மாதிரி செத்து விட்டான். 2 லட்சம் கொடுத்தா அந்த குடும்பம் பலனடையும், கொடுக்கறது கிடையாது. சாராய குச்சி செத்து விட்டா 10 லட்சம் கொடுக்க வேண்டியது. என்ன ஏற்பாடு இது? இதை வற்புறுத்தி நாளை அந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, ஊதிய உயர்வு எங்களுக்கு 22 மாதங்கள் ஆயிடுச்சு. ஊதிய உயர்வு சம்பந்தமாக பேச்சுவார்த்தை ஒரு பூர்வாங்கமா தொழிற்சங்க நீங்க என்ன சொல்றீங்க கேட்டுட்டு போனாங்க. 2 மாசம் முன்னே போனாங்க. நேற்றைக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது, வேலை பளு சம்பந்தமான பேச்சுவார்த்தை. வேலை பளு உயர்த்தி 20% இருந்து 31% வேலை பளு உயர்த்தி கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே வந்து கழுத மாதிரி பொதி சுமக்கிற மாதிரி வேலை சுமக்கிற வேலை 91% வேக்கண்ட் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதலா சுமங்க அப்படின்னு சொல்லி எப்படி சுமக்க முடியும்? அந்த வேலை பளுவை சுமப்பது ஏற்க முடியாது. வேஜ் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ஆரம்ப கட்ட பணி நிரப்பிட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். உடனடியாக பணிக்கு வரக்கூடிய இடங்கள் லெஃப்ட் அவுட் கேங்மேன் இருக்காங்க, கேங்மேன் ஹெல்ப்பர் ஆக்க முடியாது. ஐடி படிச்சவங்களுக்கு கிட்டத்தட்ட அரசாணை 29 2022 போட்டாங்க, 22 23 பிப்ரவரியில போட்டாங்க. 8,000 கள உதவியாளர்கள், 600 டிஏ, 1300 எஸ்எஸ்ஆர் அசஸ்ஆர் அப்படின்னு சொல்லி ஒரு 10,260 பேப்பர் தான் இருக்குது. அந்த பேப்பர் வச்சு என்ன பண்ண முடியும்? அது போட்ட பிறகு ஒரு வருஷத்துக்கு 3000, 3 லட்சம் 9,000 ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டான். டெக்னிக்கலி குவாலிஃபைடு சவுண்டான பர்சன், அனுபவம் வாய்ந்தவர்கள் போயிட்டாங்க. யாரை வச்சு இந்த நிர்வாகம் நடத்த போறோம்? இதெல்லாம் மின்சார வாரிய தலைமைக்கு தெரியாதா, அரசாங்கத்துக்கு தெரியாதா என்று கேள்வி கேட்கின்ற விதமாக நாளை கூட்டு முறையீட்டு போராட்டத்தை நடத்திருக்கிறோம். ஒப்பந்த ஊழியர்கள் அநியாயங்க. மின்சாரம் இது போன்ற ஒரு அரசு நிறுவனத்தில் இப்படிப்பட்ட ஒரு அநியாயத்தை வேற எந்த நிறுவனத்திலும் செய்ய மாட்டான். 5/1/98க்கு பிறகு ஒப்பந்த ஊழியர்கள் வேலை செய்யல, அப்படி யாரும் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி மாதா மாதம் ஒரு அறிக்கை கேட்டு வாரிய தலைமை கேட்டு வாங்கிது. அறிக்கை ஒன்னாவது மாசம் ஃபர்ஸ்ட் வீக்ல கொடுத்துறாரு. அறிக்கை கொடுக்குற அந்த ஏஐ தான் 10 பேர் வச்சு வேலை செய்யற செக்ஷன் ஆபீஸ்ல. அவர் வேலை வேற கான்ட்ராக்ட் தான் அடிபட்டு செத்து போறான். அடிபட்டு செத்து போனா நான் டிபார்ட்மெண்ட்ல பதிவாகுது எஃப்ஐஆர். நாங்க என்ன சொல்றோம், ஒரு 767 ரூபாய் பிடபிள்யூ ஷெடியூல் ஆபரேட் டெய்லி வேஜஸ் கொடுங்க. 2 வருஷம் 3 வருஷம் நீங்க அப்புறம் படிப்படியா பர்மனன்ட் பண்ணுங்க. உங்க தேர்தல் வாக்குறுதி 153 சொன்னீங்கல்ல, ஏன் செய்யல? எப்ப சொன்னீங்க? ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி சொன்னீங்க. இப்போ என்னாச்சு? ஆட்சியே முடிய போகுது.
இன்னும் 4 மாசம் 5 மாசம் தான் எலெக்ஷன் வரப்போகுது. ஜனவரில இருந்து ஃபுல்லா எலெக்ஷன் மோடி போட போறீங்க. பிப்ரவரி முதல் வாரத்துல எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வரப்போகுது. இதெல்லாம் கவனத்தில் கொண்டு அரசு ஏற்கனவே செய்வதாக சொன்ன விஷயங்களை செய்யணும்னு சொல்றோம். பிபி 2ங்க மின்சார வாரியம் இப்போ இந்த 2024-25 பினான்சியல் இயர்ல இப்ப அறிவிக்கை கொடுத்திருக்காங்க. லாபத்தில் இயங்குகிறது. 2170 2000 crores plus லாபத்தில் இயங்குது இப்போ கொடுத்துருக்காங்க. நாங்க என்ன சொல்றேன், ஏற்கனவே நட்டத்தில் இயங்கியது கூட மின்சார வாரிய தொழிலாளி காரணம் அல்ல, அதிகாரி காரணம் அல்ல, நாங்க யாரும் காரணம் கிடையாது. அரசின் தவறான கொள்கைகள் காரணம். நமது மின் நிலையங்களை உற்பத்தியில் வந்து முழுமையாக ஈடுபடுத்தாததுக்கு காரணம், அதிக விலை கொடுத்து மின்சாரத்தை வாங்கியது காரணம் என்று பல காரணங்கள் சொல்றான். ஒரு யூனிட் 30 ரூபாய் 35 ரூபாய் கொடுத்து சம்மர்ல வாங்குறான். ஆனா நம்ம யூனிட் எல்லாம் தெர்மல்ஸ்ல ஷட் பண்ணி வச்சுக்கிட்டு இதுல என்ன புத்திசாலித்தனம் இருக்கு எனக்கு தெரியல. ஆக பிபி 2 மூலமாக மின்வாரிய ஊழியருக்கு கொடுக்க அனைத்து சலுகைகளும் நிறுத்தி வச்சிருக்கீங்க. காரணம், நட்டத்தில் இயங்குகின்ற நிறுவனங்களுக்கு கொடுக்க கூடாது என்று சொல்ல பிபி 2 இப்ப லாபத்தில் இயங்குவதாக அரசு அறிவிச்சாச்சு. 2000 கோடி ரூபாய் லாபம், பிபி 2 கேன்சல் பண்ணுங்க. ஏன் கேன்சல் பண்ண மறுக்கிறீங்க? இதை விட சிறப்பாக மின்சார வாரியம் செயல்படுத்த முடியும், ரன் பண்ண முடியும். தொழிற்சங்கங்களை ஆலோசனையில் கேட்டா எண்ணற்ற ஆலோசனை நாங்க கொடுக்க முடியும். கேட்பதில்லை, கேட்க தயாராக இல்லை. இப்ப இருக்கிற வாரியத்துல நல்ல தலைவர் வச்சுக்கலாம், அவர் கேட்கிறாரு. ஒட்டுமொத்தம் நிர்வாகம் கேட்கணும்ன்ற நான் நிர்வாகம் கேட்க தயாரா இல்லையே, கேட்கணும்ல. அப்ப எல்லா சுமையும் மின் நுகர்வோர் சுமத்திடுவாங்க, மக்கள் மீது சுமத்திடுவீங்க. ஆனா அதனுடைய விளைவுகளை மின்சார வாரிய தொழிலாளி வந்து தாங்குவாங்க. எப்படி தாங்குவாங்க? இது அரசின் கொள்கை தானே, அது மின்சார வாரியத்தின் கொள்கை தானே காரணம், எங்க நாங்க காரணம் இல்லையே என்று சொல்லி நாளைக்கு அந்த கூட்டு முறையீட்டு போராட்டத்தை வச்சிருக்கிறோம். மின்சார வாரியம் நாங்கள் கூப்பிட்டு வச்சு பேசுறோம், அரசாங்கம் கூப்பிட்டு வச்சு பேசுறோம். அரசு வந்து அடுத்த இன்னும் 4 மாதங்கள் தேர்தல், 6 மாதம் தேர்தலை சந்திக்க போறாங்க. எப்படி தேர்தல் சந்திப்பாங்க? மின்சார வாரிய தொழிலாளிக்கு அவர்கள் கொடுத்த வாக்குகள் ஒன்று கூட நிறைவேற்றலைங்க. இப்பதான் 1800 களவு 8000 பேருங்க, 46,000 காலி படம் இல்லைங்க, 1850ங்க, 2674 செக்ஷன் ஆபீஸ் இருக்கு. ஒரு செக்ஷனுக்கு ஒரு ஆள் கூட கிடையாதுங்க. முக்காலுக்கு முக்கால் வச்சு என்னங்க அப்புறம் செக்ஷன்ல இல்லைங்க.
நிதி சுமை காரணத்தினால்தான் வந்து இந்த ஊதிய உயர்வு, இந்த காலி படம் நிரப்பப்படல, படிப்படியாக இப்ப தேர்தல் நெருங்கிடுச்சு, அது சாத்தியமாகுமான்னு?
நிதி இப்ப நான் சொல்றேன், 2000 கோடி லாபத்தை சொல்லிட்டாங்கல்ல, கொடுங்க. ஒட்டுமொத்த மின்சார அதாவது எந்த நிறுவனத்தினுடைய வரவு செலவு கணக்கில் தொழிலாளர்களுடைய ஊதியம், போனஸ், இதர பலன் ஓய்வு பெற்ற தவிர அது 18% மிக கூடாதுன்னு இருக்கு. மத்திய அரசு கூட அது வழிகாட்டு 12%. எங்களை பர்சன்டேஜ் பாருங்க, எங்களை 11%, 12% மேல போகவே போகாது.
எலிஜிபிலிட்டி இருக்கக்கூடிய 15-18% கொடுக்கல நீங்க.
ஏன் வாரியம் நஷ்டத்துல இயங்குது? இப்போ சமீபத்துல அறிக்கை சமர்ப்பிச்சாங்க, அது சொன்னாப்ல, அதாவது மின்சாரத்தை வாங்குவதற்கு மட்டும் 73,000 கோடி ரூபாய் வருமானமே, வருமானத்துக்கு கிட்டத்தட்ட நீ மின்சாரத்தை வாங்குவதற்கு செலவு செய்யற. ஏன் உன்னு இந்த 5 ஆண்டு காலத்துல உன்னுடைய பவர் ஹவுஸ மின்வாரியமோ தமிழக அரசோ முதலீடு செய்து தெர்மலோ ஹைட்ரோவோ ஏன் துவங்கவில்லை? துவங்கினா இந்த நஷ்டம் என்பது வராது. இன்னொன்னு, உதய திட்டத்துல இவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க. இந்த அரசு இல்ல, தமிழக அரசு கையெழுத்து போட்டிருக்கு. உதய திட்டத்தின் அடிப்படையில மின்வாரியத்தில் ஏற்படுகின்ற நஷ்டம் முழுவதையும் தமிழக அரசு கொடுக்கும் என்றுதான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் மின்வாரியத்துல நஷ்டம் எப்படி வரும்? ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, உதய திட்டத்துல அதாவது நஷ்டம் ஏற்படுவதற்கு காரணம் அரசு கடைபிடிக்கின்ற கொள்கை, அதனால தமிழக அரசு கொடுக்கணும்னு சொல்லி ஒன்றிய அரசு சொல்றான். அப்படி கொடுத்ததுன்னா வாரியம் நஷ்டத்தில் இயங்குவதற்கு வாய்ப்பில்லை. இப்போ ரெண்டாவது, இப்போ நேற்றுக்கு முன்தினம் ஒரு மின்துறை அமைச்சர் ஒரு இருக்கு வேகன்சி வச்சுக்கிட்டு எப்படி சொல்லுவாரு? அப்ப திராவிட மாடல் அரசு பொய்ப்புழுவதற்கே மாடல் அரசா என்ற மாதிரியான கேள்விகள் எல்லாம் இருக்கு. இப்படி கொதிப்பு என்பது இருக்கு. நாங்க பேச்சுவார்த்தை நடத்தினோம். இந்த விஷயங்கள் சம்பந்தமாக சேர்மன் கிட்ட ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தினோம். பேச்சுவார்த்தை ஒரு நடத்தின பிறகு பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொண்ட விஷயத்துக்கு கான்ட்ரடிக்ஷனாக ஒரு பதில் கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட நிலைமை இருக்கிறதுனால தான் தமிழக அரசு மின்சார வாரியம் இது பொதுத்துறை நிறுவனம், சேவைத்துறை நிறுவனம். இதுல புல் பிளெட்ஜ்டு மேனர்ல தொழிலாளிகளுடைய மனநிறைவோடு இருந்தாதான் அவர்கள் சேவை செய்ய முடியும். அது தமிழக அரசும் மின்சார வாரியம் உணரணும். உணரவில்லை என்பதற்காகத்தான் உணர்த்துவதற்காக நான்
42,000 காலி பணியிடங்கள் இல்ல.
46,000 காலி இனிஷியல் லெவல் போஸ்ட் 46,000 என்பது ஒர்க் அவுட் செட்டில்மெண்ட்ல ஏற்படுத்தப்பட்ட நிரந்தர ஊழியர்கள் மட்டும். கான்ட்ராக்ட் லேபர் நான் எந்த கணக்கையும் சேர்க்கவே கிடையாது. கான்ட்ராக்ட் லேபர் தேர்தல் வாக்குறுதி 151 அடிப்படையில் நீங்க வந்து டெய்லி வேஜ் ஒரு 767 கொடுங்க, பிடிவு ஷெடியூல் ஆஃப் ரேட் இது, அதை கொடுங்கன்னு சொல்றோம். நீங்களே கொடுத்துருங்க. இன்னொருத்தங்கிட்ட கொடுத்தா அவர் 250 ரூபாய் பிடிச்ச 450 ரூபாய் தான் கிடைக்குது. 500 ரூபாய் எப்படி கூட நடத்த முடியும் என்ற கேள்வி இருக்கு. அது மட்டும் இல்ல, மின்சார வாரியத்துக்காக உழைத்து தன்னை ஓடாய் போன ஒப்பந்தோடு எதிர்காலத்தில் மின்சாரத்துக்கு உள்ள வருவதற்கு வாய்ப்பை மறுக்கிறீங்க. ஏன் மறுக்கிறீங்க? வரட்டும், கான்ட்ராக்ட் லேபர் வரட்டும், கேங் பண்ண வரட்டும், ஐடி படிச்சவங்க வரட்டும், எல்லா தொழிலாளி வரட்டும். இவனு இந்தியாவுடைய பிரஜை தானே, இப்படிதான் வரல என்ன சட்டமா அதுக்கு என்று நாம கேட்கிறோம். கடந்த காலம் வந்திருக்கிறோம்ல.
எத்தனை கட்ட பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை எத்தனை கட்டமா இருந்தது?
இல்ல, இது ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணி சொல்றேன். அதாவது ஒப்பந்த தொழிலாளி ஒரு பக்கத்துல இருக்கான், கண்டினியூஸாக பண்ணவன் 6-7 ஆயிரம் இருக்கிறான், அவனை விட்டுட்டான். கேங்மேனு நீ சொல்லி எடுத்த அவனுக்கு ஹெல்ப்பருக்கு உண்டான பதவி கொடுக்கல. இப்ப என்ன பண்றான், மின்சார வாரியத்துக்கு ஆள் வேணும்னா நீ மேன் பவர் கார்பரேஷன் மூலமாக போய் எடுத்துக்கோ. இது என்ன அரசு? இப்படி சொல்லலாமா? ஒன்றிய அரசு என்ன சொல்லுதோ அதை வாந்தி எடுக்கின்ற அரசாக தமிழக அரசு.
ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷன் என்பது ஒரு அவுட் சோர்சிங். அவுட் சோர்சிங் என்பது ஒரு தனியார் மயம். அதுல தனியார் மயத்தை போக மாட்டேன்னு மாநில அரசு சொல்லுது. டெல்லியில போய் சொல்லிட்டு வராங்க, தனியார் மயத்தை ஆதரிக்க மாட்டோம்னு சொல்றாங்க, இந்த கொடி பிடிக்கிறாங்க. ஆனா இங்க வந்து overseas man power corporation out sourcing பண்ணா இது என்ன ஏற்பாடு இது? அப்ப நிரந்தர தன்மை வாய்ந்த பணிகள் அவுட் சோர்ஸ் பண்ண வைப்பீங்கன்னா அது பிரீச் ஆஃப் செட்டில்மெண்ட் இல்லையா? ஒப்பந்த விதி மீறல இல்லையா? நீங்களே ஒப்பந்த விதி மீறுவீங்களா என்ற கேள்வி கேட்கிறோம். கடுமையான அப்ஜெக்ட் கொடுத்துருக்கோம், லேபர் கன்சல்டேஷன் கேஸ் போட்டிருக்கோம், நீதிமன்றத்து வழக்குக்கும் போவோம்.
அவுட் சோர்சிங்ல மேன் பவர்ல அவங்களும் லாபம் தான் பண்ண மாட்டாங்கல்ல.
ஆமா, அது அவருக்கு அந்த கான்ட்ராக்ட், அது ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷனுக்கான ஒரு குழுக்கள் பணம் போக மீதிதான் அந்த தொழிலாளி கொடுக்க போறாரு. அது ஒரு வகையான கான்ட்ராக்ட், தனியார் கான்ட்ராக்ட், இது அரசாங்க கான்ட்ராக்ட், அவ்வளவுதான் வித்தியாசம். ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷன் மாநில அரசின் நிறுவனம், நாங்க மாநில அரசு வேறு. இங்க அவுட் சோர்சிங் போட யார் எடுத்தாங்க? ஏ எடுத்தாங்க, பி எடுத்தாங்க, சி எடுத்தாங்க.
லட்சக்கணக்கானவர்கள் வேலையை இருக்காங்க. நம்ம தம்பி தங்க ரிலேட்டிவ் எல்லாம் வேலை இல்லாம இருக்காங்க. இந்த அரசு என்ன சொல்றது, வேலை வாய்ப்பை உருவாக்கும்னு சொல்லுது. இப்ப என்ன பண்றான், ஓய்வு பெற்றவனை கொண்டு போய் நீ சப்ஸ்டேஷனை பாரு. சப்ஸ்டேஷன் வந்து எவ்வளவு ஒரு முக்கியமான இடம்.